Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மர்ரைக்காலை நினைவாக சுகுமாரன் அவர்கள் கரிகாலன் காலை.
அந்த காலையை எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வம் நாயர் வீரர்கள் குட்டிப்புற வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய்களை பொறுத்திருந்து பார்ப்பா,
யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
வாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை மிக குட்டிப்புற வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளைகளை எப்படி முடிந்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கால்முட்டு கதாநாயகன் நவா சார்பாக
திருவாலந்தூர் செல்வம் நாயர் வீரர்கள் மிக குட்டிப்புற வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வேல்கொண்டாநிலை வடமாட்டு AR சாமி அவரது இளமரது காலை வாடிவாசல் கொண்டாங்க. மாத்தூர் வீரர்கள்.
மாத்தூர் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
கழகத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது வருகால காலை.
அந்த காளைகளை எப்படியும் முடிந்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுகை பயமறியாதம்பியின் ஆட்ட நாயகன் நபா சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் குழு கார்த்திக் அன்பு தம்பிகளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆற்றமா,
மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போர் உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களே, காலை களமழுத்தி விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்த என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா?
இதற்கு அடுத்தபடியாக ஜெயங்கொண்டான் நிலை வடமாடு முதல் AR சாமி அவர்கள் இளமருது காலைய வாடிவாசல் வைக்க மாத்தூர் நண்பர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் நண்பர்கள் வாடிவாசல் வாங்க அறிவிச்சாச்சு. அறிவிச்சோட 5 நிமிஷத்துல வாடிவாசல் வந்து நிக்கலாம், கூப்பிட்டுட்டே இருக்க மாட்டான். சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நடைபெற்று கொண்டிருக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் மாட்டிற்கும் சிறப்பு பரிசு வழங்கிய மாரப்பட்டி கரந்தப்பட்டி இளைஞர்களின் பாச நாயகன் அன்பு மாமா கமல்ராஜ் அவர்களுக்கு நம் கமிட்டி சார்பாக நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் வீரர்கள் கார்த்திக் அன்பு தம்பிகளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது ஹரிகாலனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் கார்த்திக் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு விளைப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? வட்ட போட்டி களத்தில் விட்டு நீட்டி அசுரமாய் ஆடும் அவர்களே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கேறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரனாடுகின்ற காளையா
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படிப்பதற்கு காலையின் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மக்கள் மனதை இடம்பிடித்துக் கொண்டிருக்கின்ற இன்ஜினியர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் தர்மா சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பண்ணை திரு கமல்ராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாரும் சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கல மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் கார்த்திக் அந்த தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த காலையில் சிறந்த காலை.
ஆடுங்க அவங்க என்னத்தை உட்கார்ந்து இருக்க முடியல உன்னால. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருமானந்தூர் செல்வ விநாயகர் அன்பு தம்பி கார்த்திக் தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.